என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Valli jothidam அறக்கட்டளையை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவா எல்லாருமே நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். நாம ஒன்றும் தனியால வாழ்ந்துட முடியாது. உறவுகளோட, சொந்தங்களோட, நம்முடைய நட்புகளோட தான் நம்ம அந்த வாழ்க்கையவே துவங்குறோம். அப்ப இந்த வாழ்க்கை சரியாக இல்லாத போது, உறவுகள் நமக்கு சரியான நிலையில இல்லாத போது, நாம் யாரையும் நம்பி பயணிப்பதற்கு பயமாகவே இருக்கிறது. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிக்கல் இருக்கு. ஏதாவது ஒரு வகையில யார் மூலமாவது நமக்கான பிரச்சனை தலையெடுக்குது. இதை கடந்து செல்வதற்காக நம்ம போராட வேண்டியிருக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில போராட்டமே வாழ்க்கையா நிறைய பேருக்கு இருக்கு. சார், வாழ்க்கையே போராட்டமா இருந்தா எப்படி வாழ்றது? போராட்டம் என்பது இருக்கலாம், அது எப்பவாவது இருக்கணும். அப்ப இந்த வாழ்க்கையே போராட்டம் அப்படின்னு நம்ம வாழ்ந்தோம்னா எப்படி வாழ முடியும்? நம்ம வாழ்க்கை எப்படி சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்கும். போராட்டத்தை நோக்கி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னாலும் அதுவும் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான். உறவுகள், சொந்தங்கள், நட்புகள். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்றாரு, அவர் தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரா உண்மையை சொல்றாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்காமலே முகம் சுளிப்பது, எது உண்மை எது பொய் என்று தெரியாமல் சொல்லக்கூடிய விஷயங்களும் பேச்சும் எந்த பலனையும் தராது. ஒரு நிறைய நீங்க பார்க்கணும். காதால் கேட்பதும் கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிம்பாங்க. சும்மா கூட ஒருத்தர் வந்து ஒருத்தர் மேல ஒரு பழியை சொல்லிட்டு போயிடுவாங்க. சும்மா கூட வந்து ஒருத்தர் மேல ஒரு பெரிய பழியை தூக்கி போட்டு போயிடுவாங்க. உன் பையன் இதை செஞ்சான், அவன் பொண்ணு இப்ப இதை செஞ்சுட்டா, உன் ப உன் தம்பி இதை செஞ்சான், உன் தங்கை இப்படி சொன்னா உன்னைய பத்தி, உன்னுடைய அக்கா இப்படி உன்னைய பத்தி பேசுறா அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எதற்காக அப்படின்னா, உங்களுடைய ஒற்றுமையை கலைப்பதற்காக கூட இருக்கலாம்ல. ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட ஒற்றுமையா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, அதை பிடிக்காதவங்க கூட அந்த விஷயத்தை கலைச்சி விடுறதுக்கு சொல்லலாம்ல. ஏன் நாம் அதை பற்றி கொஞ்சம் யோசிக்க முடியாம இருக்கோம், சிந்திக்காம இருக்கோம்? யோசிக்காம இருக்கிறதுனால தானே நமக்கு அந்த பிரச்சனை வருது. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் கெடுப்பதற்கு தாராளமாக இந்த சமூகம் தயாராக இருக்கும். ஒருத்தர் ஒரு தொழிலை பண்றாருன்னா அது நல்லா போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதே தொழிலை அதே இடத்துல நிறைய பேர் போட்டிக்கு வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காக யார் கடுமையாக உழைக்கிறார்களோ, தனக்கான பிராண்டை தனக்கான விஷயத்தை கரெக்டாக வச்சுக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய இடங்கள்ல, நானும் பார்த்துருக்கேன். ஒரு சாதாரண ஒரு இன்ஜினுக்கு ஒரு ஆயில் வரும், நம்ம பார்த்துருப்போம். அந்த ஆயிலோட ஒரு ஐம்பது ரூபா குறைச்சி சொன்னா, அதற்கு லாபத்தை நூறு ரூபா ஏற்றி சொன்னா எந்த கடைக்காரங்களும் வாங்கி வைப்பாங்க. ஏன்னா பிராண்டா இருக்கக்கூடிய ஒரு ஆயிலை விட இந்த ஆயில் நமக்கு நூறு ரூபா லாபம் கிடைக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட பொய் சொல்லி கூட இது நல்லா இருக்குன்னு சொல்லி வைப்பாங்க. அதனால் அந்த ஆயில் கம்பெனி நிலைக்கிறது இல்லை, அதை பயன்படுத்துகிற நம்மளுடைய பொருள்களும் பாதிக்கப்படும். இன்ஜினாக இருந்தாலும் பைக்காக பைக்குக்கு ஒரு ஆயில் வாங்கி ஊற்றினா கூட அந்த ஆயில் பாதிக்கப்படும். அப்போ நம்ம அடுத்த பேச்சு தானே கேட்குறோம். <laughs> உண்மையான ஒரு பிராண்டு காலங்காலமாக யூஸ் பண்ணுறாங்க, அதை விட இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டை கொண்டு வந்து நம்மளை தேய்க்கிறாங்க. ஆனால் அந்த உண்மையான பிராண்டுக்கு கடைக்காரருக்கு பத்து ரூபா தான் கிடைக்கும். ஆனால் இந்த போலியான பிராண்டு பயங்கரமான விளம்பரத்தில் வருது, அதில் அவருக்கு நூறு ரூபா கிடைக்கும். அப்ப இது நல்லா இருக்கும் அதை அப்படின்னு சொல்லி இதைத்தான் நம்மள்ட்ட வந்து புஷ் பண்ணி விற்க பார்ப்பாங்க. நாமளும் போய் அதை வாங்கி கொண்டு போய் பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் அந்த இன்ஜினுக்கு அதை பயன்படுத்துகிறோம். சீக்கிரம் அது பழுதடைஞ்சிடும் அந்த இன்ஜின். அப்போ அப்புறம் இவங்க எப்படி ஸ்பீடாக வர்றாங்களோ அப்படியே காணாமல் போயிடுவாங்க. எப்போதும் தன்னுடைய தரத்தை நிலையாக வைத்திருக்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அவங்க நிலைச்சு நிற்பாங்க இன்னைக்கு வரைக்கும். ஆக இந்த உலகத்துல எது பொய் எது உண்மைன்னு தெரிஞ்சுக்காம ஒரு செயலை செய்யறோம்ல, நடந்துக்கிறோம்ல, அதனால வரக்கூடிய வலியும் வேதனையும் யாருக்கு? கேட்பார் வச்சு கேட்கிற நமக்கு தான்.
நம்முடைய முன்னோர்கள்லாம் முன் காலத்துல சொல்லுவாங்க, கேப்பார் பேச்சை கேட்டு கெட்டு போகாதேம்பாங்க. கேப்பார் பேச்சை கேட்டு கெட்டு போயிடாத, உன் சுய புத்தியினால சிந்தி அப்படின்லாம் பழைய காலத்துல நம்ம ஆட்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மைதானே? எந்த விஷயத்தையும் ஒருத்தர் வந்து நம்மகிட்ட சொல்றாங்க அப்படின்னா அது எதற்காக சொல்றாங்கிறத நம்ம யோசிக்கலை அப்படின்னா அதனால வரக்கூடிய வேதனைகளை நம்ம கண்டிப்பா அனுபவிச்சோம், அந்த நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். எப்போதுமே எதை செய்தாலும் யார் நம்மகிட்ட ஒரு விஷயத்தை பத்தி வந்து பேசினாலும் இது உண்மையா பொய்யா சரியானதா என்பதை தீர விசாரிக்காமல் அப்படியே நம்புவது என்பது நம் பொருளாதாரத்துக்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, நாம் செய்யக்கூடிய தொழிலுக்கு மட்டுமல்ல, நம்மோடு இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் பொருந்தும். எத்தனை உறவுகளுக்குள்ள இன்னைக்கு அடுத்தவங்க பேசப்பட்டு கேச பேசாம இருக்காங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு தானே பேசாம இருக்காங்க. மற்றவர்களுடைய பேச்சை நம்பாமல் தனக்கு எது சரின்னு படுது படுதுங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா இந்த பிரச்சனை நமக்கு வந்திருக்குமான்னு கொஞ்சம் யோசிங்களேன். கண்டிப்பா வராது. பலதரப்பட்ட மக்களோடு நம்ம பழகுகிறோம், பலதரப்பட்ட மக்களோடு நம்ம பேசுகிறோம், நம்ம படிச்சிருக்கோம். இன்னைக்கு நிறைய வந்து குழந்தைகள் யாரும் படிக்காதவங்களே இல்லை. நிறைய இப்போ வரக்கூடிய ஜெனரேஷன்ல எல்லா குழந்தைகளும் முடிந்த அளவுக்கு பட்டப்படிப்பு படிச்சிடறாங்க. படிக்காம இருந்தா அவங்களுக்கு திருமணம் பண்றது கேள்விக்குறியா இருக்கு. பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கல. இவ்வளவு விஷயங்களை தாண்டி இவங்க செயல்பட வேண்டியிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்தில் படிப்பு நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. அதை விட பகுமானமா இருக்கணும், பாசமா இருக்கணும். உறவுகள் மட்டுமல்ல, நட்புகள் மட்டுமல்ல, நாம் எல்லோர்ட்டையும் பழகுறோம் இல்லையா, அந்த பழகக்கூடிய விதம் என்பது உண்மையாக இருக்கணும். பொய்யாக இருந்தா தோத்துருவோம்ல. அந்த பொய்யான உறவுகளை நோக்கி போனோம்னா நம்முடைய லைஃப் என்ன ஆகும், செயல்பாடுகள் என்னாகும், நம் திட்டம் என்னாகும், நம்முடைய உறவுகளுக்கு நட்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் விரிசலை ஏற்படுத்தும். அதனால பிரிவுகள் வரும், வருத்தங்கள் வரும். அதெல்லாம் நமக்கு தேவையா? அப்ப நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போறோம், பண்ண போறோம், அப்ப இதை வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிக்கணும். யாரோ ஒருத்தர் வந்து உன்னை வந்து இவங்க திட்டினாங்க, பேசுனாங்க, உங்களை பத்தி இந்த மாதிரிலாம் அவங்க சொல்றாங்கிறத உண்மையா பொய்யா என்று தீர்மானிக்காமல் ஒரு முடிவுக்கு நம்ம வர்றதுனாலதான் உறவுகளுக்குள்ள இவ்வளவு பெரிய விரிசல் வருது, இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வருது. நீங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஒற்றுமையா இருக்கிறது சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம்.
அவர்களே உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான காரணத்தை கொண்டு வரலாம். அந்த காரணம் எது உண்மை எது பொய் அப்படின்னு புரிஞ்சுக்காம சடார்னு ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா அந்த உறவுகள் நட்புகள் அப்படியே பகையாகிடும். அப்போ உறவுகள் நட்புகள் பகையா போயிட்டா நீங்க ஒரு கூட்டு குடும்பமா ஒரு உறவுகள் இருக்கு, அது அப்படியே இருந்தா அதை யாராலையும் அசைக்க முடியாது. அதை தனித்தனியா உடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு நடந்தா எனக்கு என்ன, எனக்கு நடந்தா உனக்கு என்ன அப்படின்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாருக்கும் நீங்கள் கேட்பாரற்று போயிடுவீங்க. உங்க மேல நடக்கக்கூடிய அநியாயங்களை கேட்பதற்கு கூட யாரும் இல்லாம போயிடுவாங்க. அந்த நிலைக்கு நாம் தள்ளப்படுவதற்கான காரணமே நாம் சுக்கு சுக்காக உடையிறதான். நம்ம எந்த ராசி லக்கணமா இருக்கட்டும், அவனுக்கு மக நட்சத்திரம் யா, அதான் கோபப்படுறான். இவன் மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரத்துல பிறந்திருக்கான், அதான் இவ்வளவு டென்ஷன் ஆகுறான். இவன் சூரியனுடைய உத்தர நட்சத்திரத்துல பிறந்திருக்கான், அதனாலதான் எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருக்கான். அதுவல்ல இங்க முடிவு, அதுவல்ல வாழ்க்கை. அதுதான் நம்மளை தீர்மானிக்கிறதானா அதுவும் இல்லை. பனிரெண்டு ராசியில நீங்க எப்படி வேணாலும் பிறக்கலாம், எப்படி வேணாலும் வளரலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய நட்சத்திரங்களும் உங்கள் ராசிகளும் மட்டுமே உங்களை தீர்மானிப்பதில்லை. திடீர்னு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களை தீர்மானிக்கிறது. இந்த நட்சத்திரம் ராசியில் பிறந்தா கோபப்படுவாங்கிறது கிடையாது. சிம்ம ராசியில் பிறந்தவங்க ரொம்ப சாந்தமானவர்கள் நிறைய உண்டு, உண்மையா இல்லையா? சிம்ம ராசியில் பிறந்தவங்களையும் நிறைய சாந்தமானவர்கள் உண்டு. மீனராசியில் பிறந்தவங்க நிறைய கோபக்காரங்களும் உண்டு. குருவோட ராசியில் பிறந்தவங்களும் கோபக்காரங்க இருக்காங்க. அதே மாதிரி சிம்மத்துல பிறந்தவங்களும் கோபக்காரங்க இருக்காங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாத்துலேயும் சாந்தம். அந்த அதிபதி எப்படி இருக்கிறது, அந்த இடத்துல எந்த கிரகம் இருக்கிறது, இவர்கள் வாங்கிய நட்சத்திர சாரம் எப்படி இருக்கிறது, இது ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த காலத்தினுடைய கட்டாயத்துல பொருளாதாரத்துல வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் நிறைந்திருக்கு இல்லையா? இந்த போராட்டத்தை பத்தியே கவலைப்படாம நம்ம சமூகம் வாழ்ந்தது. அதுல நம்ம தமிழ் சமூகம்னு கேட்டீங்கன்னா பரம்பரை பரம்பரையா பணத்துக்காகவோ காசுக்காகவோ மற்றவர்களுக்காகவோ பயந்து வாழ்ந்ததில்லை. மனித இனம், மனித சமூகம் என்பது ஒரு கட்டமைப்பாக ஒரு கூட்டாக இருந்து வாழ்ந்தார்கள். அந்த காலத்துல எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா, ஒரு கிராமத்துல ஒரு திருமணம் அப்படின்னா இந்த காலம் மாதிரி ஒரு பெரிய மகால் பிடிச்செல்லாம் வைக்கிறது இல்லை. அவங்க வீட்டிலேயே தான் நடக்கும் அந்த திருமணம். அந்த திருமணத்துக்கான செலவு ரொம்ப கம்மி. முகூர்த்த கால் ஊன்ற பழக்கம் இருந்தது, ஊன்றினாங்க. ஊர்ல உள்ளவங்களே பத்து இருபது பேர் போய் அந்த விசேஷத்துக்கு ஆஹ் முகூர்த்த கால் ஊண்டி பந்தல் போட்டு தட்டி மேலே போட்டு கீழே அந்த வேஷ்டியோ சேலையோ கட்டி ஒரு பந்தல் போட்டுருவாங்க.
உறவுகள் எல்லாம் சேர்ந்து பண்ணும். அதை ஒருத்தர் வீட்டில் திருமணம் நடந்தா, விசேஷம் நடந்தா அந்த ஊரே சேர்ந்து பண்ணுவாங்க. சரி, நாளைக்கு விசேஷம் இருக்குன்னா இன்னைக்கு அந்த வீட்டுக்கு தண்ணி தேவைப்படும். நிறைய அண்டா ஒருத்தர் இருக்காது. எல்லா வீடுகளையும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அண்டாவெல்லாம் இங்கே கொண்டு வந்து வச்சு விடிய விடிய அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் தண்ணீர் கொண்டு வந்து கிணறுல தான் மோந்து கொண்டு வரணும். கேணியில தான் எடுப்பாங்க தண்ணி, வாளி வச்சு மோந்து தான் எடுக்கணும். அப்போ எந்த மோட்டர் வசதி இருந்தது? அந்த கேணியில இருந்து தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து இந்த அண்டாவை பூரா புல் பண்ணிடுவாங்க. எல்லா அண்டாவிலையும் தண்ணியை ஊற்றி புல் பண்ணிடுவாங்க. விடிய விடிய அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சமைக்கிறதுக்கு காய்கறி வெட்டுவாங்க. காலையில சமைச்சு ரெடி பண்ணிடுவாங்க. ஊரே சேர்ந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி ஊரே அந்த வீட்டு விருந்துல எல்லாரும் சாப்பிடுவாங்க. இந்த கட்டமைப்பு ஒன்று நம்ம நாட்டில் அது இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்ததுன்னு கூட நான் சொல்லலாம். நிச்சயமாக ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்தது. அதனால ஒரு விசேஷம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பயம் இல்லை. ஒரு திருமணம் ஒருத்தர் வச்சிருக்காரு அப்படின்னா அந்த திருமண காரியம் வச்சிருக்கக்கூடியவருக்கு பணம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா, ஒரு பொண்ணை கரையேற்றுறாங்கன்னா கஷ்டமா இருக்கும்ல. மற்றவங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பணங்களை எல்லாரும் கொடுத்து உதவுவாங்க. குமர் கரையேறட்டும் அப்படின்னு. இது அவரோட பிள்ளை தானே, நமக்கு என்னங்கிற எண்ணம் இல்லை. ஒரு கூட்டாக, கூட்டாட்சியாக, கூட்ட அமைப்பாக கிராமமே ஒரு உறவுகளை வளர்த்தது. கிராமமே அந்த சுப காரியங்களை, திருமண காரியங்களை எடுத்து செய்தது. அதுதான் ஊரு, அதுதான் ஒற்றுமை, அதுதான் வாழ்க்கை. அப்படிதான் நம்முடைய பண்டைய காலங்கள் இருந்தது. அவனுக்கு வந்தா எனக்கு என்ன, உனக்கு வந்தா அப்படின்லாம் போக மாட்டாங்க. அந்த உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன தவறுகள் இருந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சுபகாரியங்கள் நடத்த போறாங்க, திருமணம் நடத்த போறாங்க, அல்லது அந்த வீட்டில் ஒரு பெரிய சுபகாரியம் நடத்த போறாங்கன்னா ஊரே சேர்ந்து கூடி அவங்க எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ப்பாங்க. இல்லை நான் அவரை ரொம்ப திட்டிட்டேன், நான் அவரை ரொம்ப திட்டிட்டேன், அதனால ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட மாட்டோம், வைக்க மாட்டோம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் அப்போ இருக்கும். அப்போவே இருந்தது தான் அது. இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் கோவில் இருக்கும்ல, பிள்ளையார் கோயிலோ அம்மன் கோவிலோ இருக்கும்ல, அந்த கோவிலில் இந்த சுபகாரியங்களுக்கு முன்பாக ஒரு பொங்கல் வைப்பாங்க. அப்போ எல்லார் வீட்லையும் இருந்து ஒரு கை உப்பு கொண்டு வருவாங்க. இந்த உப்பு அதில் போட்டு சமைப்பாங்க. எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய உப்பை கொண்டு வந்து கலந்து போட்டா நெகட்டிவான விஷயம் பாசிட்டிவாக மாறிடும். அப்போ நீ பேசியிருந்தாலும் நான் பேசியிருந்தாலும் எல்லாம் இதோட போட்டு, தாயே ஆத்தா ஈஸ்வரி, தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்கள் பேசியிருந்தாலும் மன்னிச்சுட்டு எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டு ஒருவர் காலில் ஒரு விழுந்து துணர் வச்சுட்டாங்கன்னா அந்த பிரச்சனை மாறிடும்.
அப்ப அந்த வாழ்க்கை சிறப்பான பாதையை நோக்கி போயிடும். இப்படித்தான் நம்ம மக்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரம் சிறப்பாக போனது. ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்டதுனால குடும்பம் சுக்குநூறா போச்சு, வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டது, பொருளாதாரங்கள் பாதிக்கப்பட்டது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கடுமையாக இருந்தது. அந்த கடுமையான பிரச்சனைகளை தாண்டுவதற்கு நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டது. இப்படி நம்ம வந்து எந்த விஷயத்தையும் அடுத்தவங்க பேச்சை கேட்டு நாம் செயல்படுவது என்பது நமது வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தினுடைய அத்தனை பேருடைய வளர்ச்சியையும் தடுக்கும். உங்களுக்கு இது யாருக்கு ஏற்படும் அப்படின்னா, லக்னாதிபதி ஆறு எட்டுல மறைந்திருந்து பாவக்கரங்க சேர்ந்தா இவங்க யாரு சொன்னாலும் கேட்பாரு, வச்சு கேட்பாங்க. இது எப்படி பார்த்தீங்களா? லக்னாதிபதி ஆறு எட்டுல மறைஞ்சு பாவக்கிரகத்தோட சேர்ந்திருந்தா யாரு சொன்னாலும் இவங்க கேட்பாங்க. அதே லக்கணத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் இணைந்து லக்னாதிபதிக்கு பார்வை கிடைத்தாலும் இவங்க மற்றவங்க பேச்செல்லாம் கேட்பாங்க. இப்ப அடுத்தவங்க பேச்சை கேட்கிறாங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்கறாங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்டாலே பிரச்சனை தானே. அப்போ அதிக கடன் சுமைக்கும் அதிக பிரச்சனைக்கும் தள்ளப்படுவதற்கான காரணமும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல லக்னாதிபதி ஆறு எட்டுல மறைஞ்சு ஆறாம் இடம் வலுவாக இருக்கிற போது நோய் எதிரி கடனை வெல்ல முடியாத ஒரு சிக்கல் சேர்ந்தது. இதையெல்லாம் தாண்டி வரணும் அப்படின்னாலும் பொருளாதாரத்துல வாழ்க்கையில ஒரு பெரிய அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சாலும் எதையும் தீர விசாரிக்காமல் பிரச்சனைக்குள்ள போய் மாட்டினீங்க அப்படின்னா தப்பிக்கிறது கஷ்டம். சரி, நம்ம ஒரு தீர விசாரிக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி ஒன்னு ஐந்து ஒன்பதாம் இடத்ததியோட சேர்ந்து கேந்திர திரிகோணங்கள்ல பலமா இருந்தா கண்டிப்பா நீங்க யாரும் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. பலமான மனிதர்கள், யார் எதை சொன்னாலும் பரவாயில்ல பேசிட்டு போட்டும், பரவாயில்ல என் தம்பி தானே, என் அண்ணன் தானே, என் தங்கை தானே, என் அக்கா தானே அப்படின்னு போயிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, சந்தோஷமா இருந்துருவாங்களே. பிரச்சனையை கொண்டு வருவதற்கும் பிரச்சனையை உருவாக்குவதற்கும் காரணமாக இருப்பது இந்த பிரச்சனை தான். இதை தாண்டணும்னா நம்ம என்ன செய்யறோம்? உழைக்கிறோம், உழைக்கிறதையும் சிறப்பாக கொண்டு போறோம், அதுக்காக போராடுறோம் இல்லையா? அதுதான் வாழ்க்கை. நிச்சயமாக எல்லாருமே மற்றவர்கள் பேச்சை கேட்டு ஒரு பிரச்சனை எழுப்புவதை விட யார் எதை சொல்லி நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைச்சாலும் அதை அப்படியே காத்துல விட்டுருங்க. அது பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை வராது. அடுத்தவங்க பேச்சை கேட்டு நம்ம பிரச்சனைக்கு வந்துகிட்டே இருக்கிறவங்களெல்லாம் உறவுன்னு சொல்ல முடியுமா? உண்மையான உறவா இருக்குமா அது? அவன் நீ அவன்கிட்ட என்னைய பத்தி எப்படி சொன்னியா, நீ இவன்கிட்ட எதை பத்தி என்னைய சொன்னியா அப்படின்னு கேப்பார வச்சு கேட்டு வந்து சண்டை போட்டே இருப்பாங்க. நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுடைய உறவு நமக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பான விஷயத்தை தராதே. அப்படி தந்ததா நம்ம வந்து உணர்ந்ததே இல்லை வாழ்க்கையில. அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. உண்மை தானேங்க. பொதுவா தன்னுடைய சுய புத்தியை சிந்திச்சு செயல்படணும். அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய தயவோ உறவோ செயலோ கண்டிப்பா தேவையில்லை. நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பா அதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோட சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.